அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. சுக்கிரனுடைய தசாபுத்தி காலங்கள் நடைபெறும் போது நீங்கள் என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சுக்கிரன் அப்படின்னும் போது உங்களுக்கு மகாலட்சுமி அப்படின்னு வருது. அப்போது மகாலட்சுமி வழிபாடு நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை வீட்டில் செய்வதுமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் சுக்கிரன் அப்படின்னா மொச்சை பயிர், மொச்சை பயிருமே நீங்கள் தொடர்ந்து தானம் கொடுத்துட்டு வரலாம். ஒருவேளை சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆறு டு பன்னெண்டில் இருந்தால் தானம் கொடுக்கலாம். நல்ல ஸ்தானங்கள்ல இருந்து தசாபுத்தி நடத்தும் போது அதை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? தானம் கொடுக்கறதுக்கு பதில் சாப்பிட்றது நல்லது. அதே போல் ஸ்வீட்ஸ் ஸ்வீட்ஸுமே வந்துட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஆறு டு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் தானமாக கொடுத்துடலாம். ஓகேங்களா? அதே போல் அத்தை வழி சொந்தங்கள், அத்தை அப்படின்னு சொல்கிறது சுக்கிரன். ஓகேங்களா? ஸோ அத்தை இருந்தாங்கன்னா ஓகே. ஒருவேளை அத்தை இல்லை அப்படின்னா அத்தைன்னு கூப்பிட்ற உறவு முறைகள் இருப்பாங்க இல்லையா, அந்த உறவுக்காரங்க கிட்ட ஒரு ஆடை எடுத்து, அதாவது ஒரு சாரீ எடுத்து அத்தை கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் சுக்கிரன் அப்படின்னும் போது பெண்கள், அப்போது திருமணம் ஆகாமல் ரொம்ப நாளாக கல்யாணமே ஆகாமல் பெண்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இல்லைங்க எனக்கு அந்தளவுக்கு வசதி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த பெண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்து வைக்கிறது, அல்லது சிம்பிளாக ஒரு தாலி கொடி எடுத்து கொடுக்கறது, சிம்பிளாக உங்களால் என்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி செய்யலாம். காசு கொடுக்காம உதவி பண்ண முடியும்னா இந்த கல்யாணத்தை எடுத்து நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது சுக்கிரன் உங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்யும். ஓகேங்களா? ஸோ சுக்கிரன் தசாபுத்தி காலங்கள் நடைபெறும் போது நீங்கள் இந்த பரிகாரங்கள் செய்யும்போது உங்களுக்கு பாசிட்டிவாக ஒர்க் பண்ணும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.